முஸ்லிம் அல்லாத நண்பரின் இறப்புக்கு செல்ல ஜாக்கிமின் அனுமதி வேண்டும் என்ற விதி மலேசியர்களின் ஒற்றுமையை சீர்குலைக்கும் டத்தோஸ்ரீ saravavnan தகவல். முஸ்லிம் அல்லாத நண்பரின் இறப்புக்கு செல்ல ஜாக்கிமின் அனுமதி வேண்டும் என்ற விதி மலேசியர்களின் ஒற்றுமையை சீர்குலைக்கும். மஇகா துணைத் தலைவரும் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ எம் saravavnan இதனை கூறினார். பிரதமர் துறை இஸ்லாமிய சமய விவகாரங்களுக்கான அமைச்சர் நைம் முக்தார் மதங்களுக்கு இடையேயான நிகழ்வுகளை ஏற்பாடு செய்பவர்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமிருந்து ஒப்புதல் பெற வேண்டும் என்று கூறினார். யாராவது இறந்தால் முஸ்லிம்கள் இறுதி மரியாதை செலுத்த அனுமதிப்பதற்கு முன்பு ஜாக்கிமிடம் அனுமதி கேட்க வேண்டுமா? ஒரு முஸ்லிம் அல்லாதவர் தனது முஸ்லிம் நண்பரை திருமணத்திற்கு அழைக்க விரும்பினால் அதற்கும் ஜாக்கிமின் ஒப்புதல் தேவையா இல்லையா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். இது போன்ற புதிய புதிய விதிகள் மலேசியர்களின் ஒற்றுமையை சிதைத்து சீர்குலைக்கும். மேலும் சமூகத்தை பிளவுபடுத்த இன மத பிரச்சனைகளை எவ்வாறு கருவிகளாக பயன்படுத்தப்படுகிறது என்பதற்கு இது ஓர் எடுத்துக்காட்டு. மேலும் அனைத்து தரப்பினரையும் பாதிக்கும் முடிவுகளை எடுப்பதற்கு முன்பு அரசாங்கம் மற்ற இனங்களுடன் கலந்தாலோசிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். அமெரிக்காவிலிருந்து நானூற்று முப்பத்தைந்து மலேசியர்கள் வெளியேற்றப்பட உள்ளனர். அமெரிக்க குடிநுழைவு சுங்கத்துறை தரப்பு ஆணையை வெளியிட்டது. அமெரிக்காவின் புதிய குடிநுழைவு கொள்கை அமல்படுத்த தொடங்கியிருப்பதால் அமெரிக்காவிலிருந்து அமெரிக்கா இல்லா குடிமக்கள் வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். அவ்வகையில் நானூற்று முப்பத்தைந்து மலேசியர்கள் அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்பட உள்ளனர். இதற்கான இறுதி உத்தரவினை அவர்கள் முறையே அமெரிக்க குடிநுழைவு சுங்கத்துறையிடமிருந்து பெற்றுவிட்டனர். இந்நிலையில் மலேசியர்கள் அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்படும் நடவடிக்கை குறித்து விஸ்மா புத்ரா நிலைமையை கண்டறிந்ததாக வெளியுறவு அமைச்சு தெரிவித்தது. இருப்பினும் வாஷிங்டனில் இருக்கும் மலேசிய தூதரகத்திற்கு எந்தவொரு அதிகாரப்பூர்வ தகவலும் கொடுக்கப்படவில்லை என்று அமைச்சு விளக்கமளித்தது. Malaysia சிங்கப்பூர் இடையிலான போக்குவரத்தை எளிதாக்க கூடுதலாக இருபத்தாறு மின் நுழைவாயில்கள் அமைக்கப்படும் முகமது ஃபஸ்லி தகவல். பங்குனான் சுல்தான் இஸ்கண்டார் குடிநுழைவு சுங்கம் மற்றும் தடுப்பு சோதனை மையத்தில் கூடுதலாக இருபத்தாறு மின் நுழைவாயில்கள் அமைக்கப்படும் என்று ஜொகூர் போக்குவரத்து உள்கட்டமைப்பு மற்றும் தகவல் தொடர்பு குழு தலைவர் முகமது ஃபஸ்லி முகமது சாலே தெரிவித்தார். இதன் மூலம் Malaysia சிங்கப்பூர் இடையிலான போக்குவரத்தை எளிதாக்க இயலும். புதிய மின் நுழைவாயில்கள் தற்போது நிறுவப்பட்டு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக அவர் கூறினார். சோதனை காலம் நிறைவடைந்து இம்மாதம் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி முதல் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டார்.
தற்போது இருபத்தி இரண்டு உள்வரும் மற்றும் இருபது வெளிச்செல்லும் மின் நுழைவாயில்கள் உள்ளன. இதன் பின் இருபத்தி ஒன்பது வெளிச்செல்லும் மற்றும் முப்பத்தி ஒன்பது உள்வரும் மின் நுழைவாயில்கள் செயல்பாட்டில் இருக்கும் என்று அவர் கூறினார்.
எஸ் பி ஆர் எம் விசாரணை வளையத்திற்குள் மூன்று.
மூன்று பிரபலங்கள் வங்கி அதிகாரிகளின் உடந்தையுடன் பொதுச்சேவை ஊழியர்களுக்கு சட்டவிரோதமாக பணத்தை பெற்றுக் கொடுத்தது தொடர்பில் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான எஸ்பிஆர்எம் ஓப் ஸ்காய் எனும் புலன் விசாரணையை தீவிரப்படுத்தி வருகிறது. இந்த விசாரணையில் பலர் கைதாகி வரும் வேளையில் இந்த சட்டவிரோத பணமாற்றத்தில் தொடர்புடையவர்கள் என்று சந்தேகிக்கப்படும் மூன்று பிரபலங்கள் எஸ்பிஆர்எம் விசாரணை வளையத்திற்குள் சிக்கினர். புத்ராஜெயா எஸ்பிஆர்எம் தலைமையகத்திற்கு ஆஜராகும்படி விசாரணை அழைப்பாணை கொடுக்கப்பட்ட அந்த மூன்று பிரபலங்கள் தங்கள் முகத்தை அடையாளம் காட்டிக்கொள்ள வெட்கப்பட்டுக் கொண்டு பின் கேட்டின் வழி எஸ்பிஆர்எம் அலுவலகத்திற்கு நுழைந்தனர். நாட்டின் முன்னணி மலாய் நடிகரும் முன்னாள் police படை தலைவரும் தான்ஸ்ரீ மூசா ஆசானின் சகோதரருமான டத்தோ ஜலாலுடின் அசான், நாட்டின் தேசிய விண்வெளி வீரர் Dato doctor Sheikh Muszaphar Shukor மற்றும் பிரபல மலாய் பாடகி சியானா ஆயின் ஆகியோரே அந்த மூன்று பிரபலங்கள் ஆவர். இந்த மூன்று பிரபலங்களும் சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் தூதர்களாக விளங்கி வந்துள்ளனர். இந்த மூன்று பிரபலங்களையும் பயன்படுத்தி சம்பந்தப்பட்ட நிறுவனம் மக்களை மோசடி செய்துள்ளதாக நம்பப்படுகிறது. சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் தூதராக செயல்படுவதற்கு இந்த மூன்று பிரபலங்களும் சேவை கட்டணமாக தலா நான்கு லட்சம் ரிங்கிட்டை பெற்றுள்ளனர் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த மூவரும் எஸ்பிஆர்எம் தலைமையகத்திற்கு காலை ஒன்பது மணி அளவில் வந்தனர். துன் மகாதீரின் எக்ஸ் தளம் ஹேக் செய்யப்பட்டது. முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் mahathir முகமட்டின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தள பக்கம் ஹேக் செய்யப்பட்டுள்ளது. இன்று காலை முதலே சே டே ஆபீசல் பக்கத்தை பார்க்க முடியவில்லை. இதையடுத்து ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் பின் தொடர்பாளர்களை கொண்ட அப்பக்கத்தை மீட்டெடுக்கும் முயற்சியில் இறங்கியிருப்பதாக மகாதீரின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. முன்னதாக மகாதீரின் எக்ஸ் தளத்தை ஊடுருவிய மர்ம நபர்கள் கிரிப்டோ நாணயம் தொடர்பான விளம்பரத்தை அதில் பதிவேற்றினர். எனினும் பதிவேற்றப்பட்ட ஒரு மணி நேரத்தில் அவ்விளம்பரம் நீக்கப்பட்டது.